தளபதியோட கோட் படத்துல இருந்து ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். லியோ படத்துக்கு அப்புறம் தளபதி அண்ட் வெங்கட் பிரபு கூட்டணியில கோட் படம் இப்போ தரமா ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆனா தளபதி தன்னோட அரசியலுக்காக சினிமாவை விட்டு விலக போறான் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இந்த அறிவிப்புக்கு அப்புறம் கோட் படத்தை விட தளபதியோட கடைசி படத்து மேலதான் எதிர்பார்ப்பு அதிகமாயிருக்கு. ஸோ இதனால வெங்கட் பிரபு கோட் படத்தை ட்ரெண்டிங்ல கொண்டு வரதுக்கு சில விஷயங்களை செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. ஏற்கனவே இந்த படத்துக்குள்ள எக்கச்சக்கமான பிரபலங்கள் இருக்காங்க. இதுக்கிடையில இன்னொரு பிரபலம் கோட் படத்துல ஜாயின் பண்ணியிருக்கிறதா ஒரு அபிஷியல் நியூஸே பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. ரீசெண்டா தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு நடிப்புல குண்டூர் காரம் அப்படின்ட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. சோ இந்த படத்துல ஒரு பாட்டு பாத்தீங்கன்னா பயங்கர ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாட்டு ரிலீஸ் ஆன ஒரே வாரத்துல எக்கச்சக்கமான மில்லியன் பேர் இந்த பாட்டை பார்த்திருக்காங்க. சோ இந்த பாட்டுக்கு கோரியோகிராஃப் பாத்தீங்கன்னா டான்ஸ் மாஸ்டர் சேகர் அப்படிங்கிறவர் தான் பண்ணியிருக்காரு. ஓகே, இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குண்டூர் காரம் படத்துல டான்ஸ் மாஸ்டரா இருந்த சேகர் கோட் படத்துல கமிட் ஆயிருக்காராம். சோ தளபதியை பாத்தீங்கன்னா மகேஷ் பாபு கிட்ட டைரக்டா பேசி டான்ஸ் மாஸ்டர் சேகரை கோட் படத்துக்குள்ள கொண்டு வந்ததா சொல்றாங்க. மகேஷ் பாபுக்கு ஓரளவுக்கு தான் டான்ஸ் தெரியும். ஆனா அவரே அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா டான்ஸ் மாஸ்டர் சேகர் சூப்பரா ஆட வச்சிருப்பாரு. அப்படி இருக்கும்போது நம்ம தளபதியை எப்படி ஆட வைப்பாரு அப்படின்ட்டு யோசிச்சு பாருங்க. சோ அவரு கோரியோகிராஃப் பண்ண போற பாட்டு பாத்தீங்கன்னா ரஷ்யால ஷூட் பண்ண போறாங்களாம். இதுக்கான லொகேஷன் எல்லாமே ஃபைனல் ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரத்துல கோட் டீம் பாத்தீங்கன்னா ரஷ்யா பறக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாட்டுக்கான பிராக்டிஸ் பாத்தீங்கன்னா தளபதியோட வீட்டுல பத்து நாளா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கூடவே பயங்கர பிரம்மாண்டமா இந்த பாட்டை எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்களாம். குண்டூர்காரன் பாட்டை விட இந்த பாட்டை ஒரு படி மேல வைரல் ஆக்கணும் அப்படின்ட்டு படக்குழு பாத்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. அப்போ தளபதியோட ரசிகர்களுக்கு பயங்கரமான ஒரு விருந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இந்த பாட்டு தான் கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளா ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.